அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து தேவதூதன் ராத்திரியிலே வந்து, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னோடு யாத்திரை பண்ணுகிற யாவரையும் உன் நிமித்தம் தயவு செய்வேன். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயந்து போகிற சூழ்நிலையில, நம்முடைய வாழ்க்கையில தனிமையான பிரயாணங்களில இல்லை, நாம் பிரயாணப்படும் பொழுது அந்த வழியிலே நாம் சந்திக்கிற சில சவால்கள், சூறாவளி காற்று, பெருங்காற்று, எதிர்காற்று, இவைகளை சந்திக்கும் பொழுது மனிதர்களாகிய நாம்.